ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி தேவைப்பட்டாலோ உங்களிடம் இருந்து விற்பனைக்கு இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு, ஆர்சி எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் கிரவுண்ட் நல்லா லைஃப்பில் இருக்குங்க. அதேமாதிரி பின்னு புஷ்ஷுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காதுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜும் குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கர்லஸ்கர் இன்ஜின் கொண்ட JCB 3DX வண்டிங்க. முன்னாடி பூமு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி bucket teeth top plate wall block good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப் பிளேட்டு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பின்னாடி பூமுடைய பின்னு புஷ் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, முன்னாடி பூமுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்ப் சீலில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்புலாம் பம்பு ஆயில் சீலில் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நலமான கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. வண்டி எல்லாமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸ் தான் வண்டி சர்வீஸில் இருந்துட்டு கூடிய ஜேசிபி வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி வண்டி நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு அப்புறம் கூட விலை பேசிக்கலாங்க. பக்காவான ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வண்டி எந்த அளவுக்கு வியூ பண்ணிக்க பார்த்துங்க, எந்த அளவுக்கு தரமான கண்டிஷனில் இருக்குதுன்னு பாருங்கள். தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.